நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஜப்பானில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் நாட்டில் பெரும்பான்மையான வீடுகள் பார்த்தீங்கன்னா மரத்தால் தான் செஞ்சுருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு மரக்கட்டுகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விடப்பட்டு தான் அந்த வீடே செய்வாங்களாமா. ஸோ ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தன் வீட்டை வந்து மறுபடியும் புதுப்பிப்பு செய்வதற்காக அந்த மரத்தாலான சுவர்களெல்லாம் பெயர்த்து எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு கட்டைகளுக்கும் இடையில ஒரு பல்லி சிக்கியிருப்பது அவர் பார்க்குறாரு. இது எப்படி சிக்கியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாரு. வெளியிலிருந்து ஆணி அடிக்கும் பொழுது ஆணியினுடைய ஒரு பகுதி அந்த பல்லியினுடைய காலில் பட்டுருது. ஸோ அதனால் அந்த பல்லி அந்த இடத்துல சிக்கிடுது. அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஆணி அடித்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆகும், எப்படி இந்த பல்லி மூணு வருஷமாக வந்து உயிரோடு இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. மேற்கொண்டு அந்த வேலையை செய்யாமல் அப்படியே விட்டுட்டு அந்த பல்லியை கண்காணிச்சுக்கிட்டு வராரு. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா வெளியிலிருந்து ஒரு பல்லி வருது. அது பக்கத்தில் வந்து அதுக்கு உண்டான உணவை தன் வாயிலிருந்து கொடுக்குது. ஸோ பல்லி இப்படி தான் வந்து மூணு வருஷமாக வாழ்க்கை நடத்தி அதனுடைய உயிரை தக்க வச்சிருக்குது அப்படின்றத பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு, ஆச்சரியமும் அடைகிறாரு. சாதாரண ஒரு பள்ளியால் இந்த மாதிரி மூணு வருஷம் இன்னொரு பள்ளியை காப்பாற்ற முடியும் போது பத்து மாதம் சுமந்த நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்மளால் சோறு போட முடியாதா என்ன? கண்டிப்பாக செய்யணும். அதுதான் நம்மளுடைய கடமை. நாம் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு என்ன செய்கிறோமோ அதை பார்த்து தான் நம்மளுடைய பிள்ளைகள் நம்மளை பாதுகாப்பாங்க. ஸோ அதை எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக myv three ads-இல் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? அதாவது ஸ்டோர் உறுப்பினர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்றி கூடி நிறுவனத்தினுடைய எம்டியை வந்து பார்க்க சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு கூட்டம் நடைபெறுவதாக சொல்லியிருந்தோம். ஸோ அதில் நேற்று நான் போட்ட அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த கூட்டம் கூட்டுறதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நிறையா நபர்கள் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த myv three ads-ஓட கேஸில் குற்றப்பத்திரிகை இன்னும் ஒரு சில தினங்களில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்டி பேசாமல் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இந்த சார்ஜ் ஷீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை. அது தாக்கல் செய்யப்பட்டு நம்பர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எம்டி பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைரக்டர்கள் சொன்னதாக ஸ்டோர் உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே நாம் ஏன் இந்த கூட்டத்தை கூட்டி ஒரு தேவையில்லாத ஒரு சம்பவத்தை நடத்தணும், அதனால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யட்டும், நம்பர் ஆகட்டும், அதுக்கப்புறமா எம்டி அவர்கள் வந்து பேசலைன்னா நம்ம இந்த கூட்டத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ஸ்டோர் உறுப்பினர்கள் வந்து ஒன்றிணைந்து இது வரைக்கும் இந்த கூட்டத்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு சில தினங்களில் myv three ads அந்த கேஸ் தொடர்பாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு நம்பர் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எம்டி கண்டிப்பாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசலன்னா இந்த கூட்டத்தை கண்டிப்பாக நடத்துவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு கண்டிப்பாக எல்லா உறுப்பினர்களும் ஆதரவு கொடுக்கணும். ஏற்கனவே கோயம்புத்தூரில் நிறுவனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த கேஸு தொடர்பாக வந்து எந்த ஒரு அப்டேட்டும் யாருக்கும் கிடைக்கல. ஸோ அது சார்ந்த விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு உண்டான முயற்சி எல்லாருமே எடுத்தால் மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். ஸோ குற்றப்பத்திரிகை எப்போ தாக்கல் செய்யப்படுது அப்படின்ற தகவல் தெரிஞ்சாலும் அது தாக்கல் செஞ்சு நம்பராகி எம்டி பேசல அப்படின்னு சொன்னால் கூட்டம் எப்போ நடைபெறுது அப்படின்ற தகவலும் எனக்கு தெரிஞ்ச கட்டாயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.